எப்படி அப்போ பெருமாள் இங்கே வரார் அப்படின்னா, அவர் வைகுண்டத்தில் வந்து தாயார்களோட பிராட்டிமார்களோட ஸ்ரீதேவி பூமிதேவியோட மகாலட்சுமியோட இருக்கிறச்சே அவருக்கு இங்கே பூலோகத்துக்கு வந்துட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வரதான் கலியுகத்தில் வந்து அர்ச்சாவதார மூர்த்தியாக. அப்போது இங்கே பார்க்குறச்சே அவர் தானே விரும்பி எடுத்துண்ட மலைகள் வந்து ரெண்டு மலையை சொல்கிறா. ஒன்று வந்து வட திருப்பதின்னு சொல்லக்கூடிய திருவேங்கடமுடையான் இருக்கக்கூடிய திருப்பதி, இன்னொன்று திருமலை, இன்னொன்று வந்து நம்ம தென் திருப்பதி என்று சொல்லக்கூடிய அழகர் மலை, திருமாலிரும் சோலை. திருமாலிருஞ்சோலை அப்படின்னா திருமால் இருக்கின்ற சோலை. சோலைங்கிறது உங்களுக்கே அர்த்தம் தெரியும். திருமால்ங்கிறது பெருமாளை குறிப்பிடுகிறது. அப்போது பெருமாளை விரும்பி தான் வந்து நித்தியவாசம் செய்யணும் பூலோகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி ஏற்றுண்ட மலைகளில் ரெண்டு மலை, அழகர் மலையும் திருப்பதி மலையும். அப்போது அவர் வந்து விரும்பி ஏற்றுக்கும் போது அது நரசிம்மர் இங்கே வந்து நரசிம்ம க்ஷேத்திரமாக இருந்ததாம். அப்போது இந்த கோவிலில் ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா,